சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Bharath in media சார்பாக என்ட்ரிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்க இப்போ அயலகணி மாநில பிஜேபி மாநில அயலகணி தலைவராக இருக்கிறீங்க சார்.
ஆமா.
இப்போ நீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருப்பீங்க சார்.
ஆமாங்க, ஆமா. இப்போ புதுசா இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தமிழக பாஜக பொறுத்தவரையும் ரீசெண்டா எங்களுடைய ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு மாற்றங்கள் பண்ணாங்க. நிறைய பொறுப்புகள் புதுசாக போட்டாங்க. அந்த பொறுப்பு போட்ட இதுல வந்து எனக்கு அயலக தமிழர் பிரிவுக்கு வந்து என்ன மாநில தலைவராக வந்து இந்த முறை போட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் மூணு நாலு வருஷம் செயலாளராக இருந்தீங்க.
ஆமா ஆமா, மாநில செயலாளராகவும் நான் இதே பிரிவுல இருந்திருக்கிறேன். நான் இந்த வருடங்கள் அதுக்கு முன்னாடியே நான் கட்சியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்களா நான் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கேன். அதுதான் என்னுடைய கட்சி சார்ந்த ஒரு
இப்போ அயலக பணி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அது ஒரு பொறுப்பு. இங்கிருந்து வேலை செய்யறது இல்லை, கடல் தாண்டி பல நாட்டுகளோட பிரச்சனைகளை நம்ம இந்தியா மக்கள் தமிழ் மக்கள் கொண்டு வர பிரச்சனைனா, நீங்க வந்து இந்த ஒரு செயலாளர்ல இருந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல வந்து எவ்வளவு ஆவரேஜா எவ்வளவு மக்களுக்கு ப்ராப்ளத்தை டீல் பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க சார்?
ஆமா ஆமா, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு எழுபது மக்கள் வரையும் வந்து நான் மீட்டு கொண்டு வந்திருக்கோம்.
மீட்டு கொண்டு வந்திருக்கீங்க.
மீட்டு இல்லாம அவருடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணது நாங்க செயலாளராக இருந்த போது எனக்கு ப்ரீவியஸா இருந்த திரு தீனா அவர்கள் வந்து தலைவராக இருந்தாங்க. அவர்களுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க கட்சியில. பல பேர் இந்த பதவியில இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் நிறைய பேரை நாங்க வந்து தமிழக பாஜக, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிஜேபியோட சென்ட்ரல் கவர்மெண்ட் போது எங்களுடைய ஆக்சஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஈஸியாக
எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்ட்ரியோட பேசுறது அதெல்லாம் வந்து என்னுடைய தலைவர்கள் முன்னாடி இருந்த தலைவர்களும் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம். தலைவராக இப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு மூன்று மாதங்கள் ஆகிறது. ஆமா, இந்த மூன்று மாதங்களா தான் நாங்கள் செயல்பட்டிருக்கோம். தலைவராகவும் எங்களோட நானும் என்னுடைய பிரிவும் செயல்படுறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் வெளிநாடுகளில் நம்ம தமிழர்கள் இறந்தவங்களை வந்து கூட்டு வந்ததா இருக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பெசிஃபிக்கான கேசஸ் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சாயல்குடி, ராமநாதபுரம் சாயல்குடி மாவட்டத்துல இருந்து ஒரு சிறிய வயதுடைய சகோதரன் தான். அவர் வந்து வெளிநாட்டுல துபாயில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மூல செலவால இறந்து போறாரு. அவருடைய பாடியை இறந்த ஒரு மூன்றாவது நாள்ல இருந்து அவருடைய பூத உடலை நாங்க தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த உடம்பை கொடுத்து அவங்களுக்கு வந்து தேவையான அனைத்து எல்லாத்தையும் செஞ்சோம்.
எல்லாம் செஞ்சிருக்கு,
செஞ்சது மட்டும் இல்லாம எங்க பிரிவு ஒரு இதை நாங்க பெருமையாவே சொல்லிக்கிறோம். தமிழக பாஜக எங்களுடைய நயினார் அண்ணனுடைய தலைமையில அவருடைய அறிவுறுத்தலோட நாங்க இதை பண்ணோம். ஒரு ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வந்து அந்த குடும்பத்துக்கு காம்பன்சேஷன் வந்து அந்த கம்பெனி, எந்த கம்பெனியில அவர் வேலை செஞ்சாரோ அந்த கம்பெனியில நாங்க பேசி அந்த குடும்பத்துக்கு இப்ப வாங்கி கொடுத்துருக்கோம். அதை நாங்க ரொம்ப சந்தோஷமா சொல்றோம். அந்த குடும்பத்துக்கு நாங்க எங்களால வேலை செய்ய முடியுது. அந்த சகோதரிக்கும் வருங்காலத்துல எங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளும் செய்ய போறோம். அது இல்லாம இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து மீனவர்கள், நம்ம தமிழக சொந்த தமிழக மீனவர்கள் வெளிநாடுல ஈரான்ல வேலைக்காக போறாங்க. போற இடத்துல அந்த யுத்த நேரத்துல அவங்க எல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம மாட்டிக்கிட்டு அங்க ஷெல்டர்ஸ்ல இருந்தப்போ எங்க மாநில தலைவர் நயினார் அண்ணன் கிட்ட அவங்க உதவி கேட்டு அவரு எங்க கிட்ட சொல்லி நாங்க வேகமா வேலை செஞ்சு அந்த ஈரான்ல இருந்து அவங்களை கூட்டு வரும்போது நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க வந்து நோ ஃபிளைட் ஜோன், ஃபிளைட்ஸே பறக்காது, விமானங்கள் பறக்காத ஒரு நிலைமை இருந்தப்பவும் அவங்கள அங்கிருந்து கப்பல்ல வந்து துபாய் வரையும் கூட்டு வந்து துபாயில ஒரு நாள் தங்க வச்சு அங்கிருந்து ஃபிளைட்ல கூட்டு வந்து எங்க மாநில தலைவர், எங்களுடைய தேசிய தலைவர்கள் அரவிந்த் மேனன்ஜி, சக்கரவர்த்திஜி, இந்த மாதிரி பல பேர் அவங்க எல்லாம் வந்து அன்னைக்கு நைட்டு அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுத்து அவங்கள சேஃபா வண்டியெல்லாம் வச்சு ஊருக்கு அனுப்பி விட்டோம். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தக்கலை, உவரி, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இது தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்கள். நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த நயினாருடைய அவருடைய இதுல நம்ம கூப்பிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
குறிப்பா என்னன்னா டிஎம்கேல வந்து அயலகணி இருக்குன்னு பரவாயில்ல நிறைய பேருக்கு முன்னாடி தெரியும். பிஜேபியில ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இருக்காங்க பல வருஷங்கள, இதுலயும் ஒர்க்கு நடக்குது, கஷ்டமான பணி. அப்படி இருக்கும் அந்த பணி ஒரு மாநிலத்தை நம்ம கண்டிப்பா சார் வந்து ஒரு என்ட்ரி எடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு தெரியணும். பிஜேபி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல ஒரு அயலகணின்னு ஒரு டீமும் பிஜேபியில இருந்து ஒர்க் பண்ணது மக்களுக்கு தெரியணும். அதுக்காக சாரை வந்து சந்திக்க வந்தேன், ரொம்ப சந்தோஷம். அடுத்த கட்ட தமிழ்நாட்டுல வந்து நீங்க சொல்லும்போது பல இதை கம்பெனி நானே உங்களுக்கு கூட நம்ம ஒரு சம்பவம் உங்களை இன்ஃபார்ம் பண்ணலாம்.
கண்டிப்பா.
கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் வதனக்கிய ராஜா சார் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஆமா,
ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த கட்டமா நம்ம தமிழ்நாட்டு முழுக்க வந்து அயல பிஜேபி சார்பாக அயலகணி டீம்ல எவ்வளவு பேர் சார் ஆவரேஜா இருப்பாங்க?
நாங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு மொத்தம் எங்க கட்சி சார்ந்து ஒரு அறுபத்தி ஏழு மாவட்டங்கள் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். அறுபத்தி ஏழு மாவட்ட தலைவர்கள், அவங்க கீழே மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கே பதினோரு பேர் இருப்பாங்க. இன்ட்டு அறுபத்தி ஏழு மாவட்டங்கள், இவ்வளவு பேர்.
ஒன்றிய பொறுப்புல இருக்காங்களா சார்?
ஆமா, ஒன்றியத்துக்கும் இப்ப போட ஆரம்பிச்சிட்டோம் நாங்க. இப்ப ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு மண்டல் தலைவர்கள், நாங்க ஒன்றியம் வந்து மண்டல்னு சொல்லுவோம் எங்க பிரிவுல. அந்த மாதிரி வந்து அவங்களும் நாங்க நியமிச்சிட்டோம். அவங்க கீழேயும் இப்ப பொறுப்பாளர்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேபி ஒரு ஒரு மாசத்துல எங்களுடைய கம்ப்ளீட் எங்க அயலக பிரிவினுடைய கட்டமைப்பு ஃபுல்லா ரூட், கிராஸ் ரூட்னு சொல்லுவாங்க, சிறு கிராமம் வரையும் எங்களுடைய மக்கள், எங்கள் பிரிவினுடைய சார்ந்த சகோதரர்கள், நிர்வாகிகள் இருப்பாங்கன்றது வந்து நான் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க்கில் இருக்கிறாங்க ஆவரேஜா.
ஆமா,
தேர்தல் நெருங்கும் பட்சத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் கிட்ட அந்த அயலக பிரிவுல இருப்பாங்கன்னா
கண்டிப்பா வந்துருவாங்க. ஏன்னா எங்க மாநில பொறுப்புல இருக்காங்க, மாவட்ட பொறுப்புல இருக்காங்க, அது இல்லாம மண்டல் பொறுப்புலயும் இருக்காங்க. இவ்வளவு பேரு அது எங்களுடைய பிரிவு சார்ந்து ஆதரிக்கக்கூடிய எங்க சகோதரர்களும் வருவாங்க. அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொன்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூணாயிரம் பேர் கண்டிப்பாவே இருப்போம் எங்க பிரிவுல.
இப்போ அடுத்த கட்டமா இப்போ என்னன்னு சார் உங்களுக்கு வந்து இப்போ தேர்தல் இப்போ இருபத்தாறு எம்எல்ஏ சட்டமன்ற தேர்தல் வருது. இதுல தமிழகம் முழுக்க ஒரு புதுசா ஏதோ ஒரு ஐடியா இருக்கா சார் பிரச்சார பிரிவுல?
கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நீங்களே சொல்றீங்க அயலக பிரிவுன்னு. நம்மளுடைய தமிழர் சொந்தங்கள் நீங்க பாத்தீங்கன்னா உலகளாவே பறந்துருக்காங்க. எங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நாடா இருந்தாலும் அந்த நாடுலயும் வந்து கண்டிப்பா ஒரு ஆயிரம் பேராவது அந்த நாட்டுல இருப்பாங்க, ஒரு ஐநூறு பேராவது இருப்பாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அமெரிக்கா மெயினா எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவில நம்ம சொந்தங்கள் இருக்காங்க, யூரோப்ல இருக்காங்க, ஐரோப்பால இருக்காங்க, யூகேல இருக்காங்க, துபாய் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகள்ல, இப்போ அந்த ஆஸ்திரேலியால இங்கெல்லாம் வந்து தமிழர்கள் இருக்காங்க.
தமிழர்கள் நாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, நாடே இல்லை. அதுல வந்து எல்லா இடத்துலயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து இப்ப கிடையாது, முதல்ல இருந்தே பிஜேபி இருக்கு. அங்க வந்து ஓஎஃப் பிஜேபின்ற ஒரு ஆர்கனைசேஷனோட நம்ம சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அதுல தமிழர்களுக்கான ஒரு பிரிவு இப்போ ஓஎஃப் பிஜேபி இந்தியா அப்படின்ற ஒரு இடத்துல இப்ப எப்படி இந்தியா வந்து ஒரு பெரிய நாட்டுல வந்து பல மாநிலங்கள் இருக்கும், அந்த மாதிரி தமிழ்நாடுக்குன்னு ஒரு சாப்டர் இருக்கு, அதுக்குன்னு ஒரு தலைவர்கள் இருக்காங்க. அவங்களோட நாங்க இப்ப வந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் அவங்களோட ரொம்ப ஈகரா இருக்காங்க. அவங்களாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வர போறாங்க. வந்து ஒவ்வொரு தொகுதிகள் நம்ம வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்கெல்லாம் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் நாங்க வந்து we are going to nominate அவங்களெல்லாம் பண்ணி ரொம்ப அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் நடந்துட்டு இருக்குங்க. வெகு விரைவில் சொல்லிடலாம் நம்ம.
அப்ப இந்தியாவை தாண்டி வெளிநாட்டிலையும் நம்ம மக்கள் அகில பெரிய சார்பாக பிஜேபிக்கு ஒரு என்கரேஜ் மக்களுக்கு புரிய வைக்கணும்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
வெளிநாட்டுல இருக்கு, அப்பதான் இங்க இருக்கிற வந்து வெளிநாட்டுல ஒர்க் பண்ணுவாங்க, ஃபேமிலிக்கு எதுவுமே தெரியாது.
ஆமா,
அப்போ வெளிநாடு வரைக்கும் நம்ம பிஜேபி இப்படி எல்லாம் ஒர்க் பண்றாங்க, மக்களுக்காக சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு என்கரேஜ் பண்ணும்போது பிஜேபிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஃபேமிலிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், செய்வாங்க. ஓகே சார், இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு உங்களுக்கு வந்து பிஜேபியில் வந்து இப்போ வந்து புதுசா ஒரு கூட்டணி, இப்போ நான் கூட்டணி இப்போ பேசி முடிவு பண்ணிட்டாங்களா இல்லை எப்படி இருக்குது?
இல்ல கூட்டணி கூட்டணியை பொறுத்தவரையும் நீங்க தெரியும், பாஜக வந்து ஒரு வலிமையான கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி. அது வந்து எல்லாருமே நீங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. எங்களுடைய தலைமை இங்க வந்து எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அவர்கள் இருக்காங்க, எங்க தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள் குழு இருக்கு. இதுக்கெல்லாம் மீறி எங்களுடைய சாணக்கியன், அரசியல் சாணக்கியர் எங்களுடைய அமித்ஷாஜி அவர்களும், இப்ப நட்டாஜி இருக்காங்க, இப்ப செயல் தலைவர் போட்டிருக்காங்க எங்களுக்கு. அந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்காங்க. இப்ப அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. வெகு விரைவில் உங்களுக்கே வந்து எங்க தலைமை மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். கூட்டணி ரொம்ப வலுவான கூட்டணி மட்டும் நாங்க உருவாக்க போறோம்ன்றது வந்து சிறு தலைவர்களாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. எங்க தலைவர்கள் செய்வாங்க.
அப்போ சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும் வந்துட்டு இல்லையா பேச்சுவார்த்தை நடந்துருக்கு.
ஆமா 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 நடந்துட்டு இருக்கு, நடக்கல, நடந்துகிட்டே இருக்கு.
கூட்டணி இன்னும் ஃபினிஷிங் ஆகலை, ஒரு டென் டேஸ் போனால்
எங்க எங்களுடைய அமித்ஷா அவர்களே வரப்போறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு வாரங்கள்லயோ பத்து நாள்லயோ அவருடைய தேதிகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க வருவாங்க. அவங்க வரும் பட்சத்தில் இந்த கூட்டணி, நீங்க சொல்லக்கூடிய அனைத்து தமிழகத்துல ஒரு நிலையான கூட்டணி எங்க பாஜகவோட சேர்ந்து என்டிஏ கூட்டணி வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கெல்லாம் நாங்க எங்களுடைய தலைவர்கள் மூலம் சொல்லுவோம்.
இந்த பொங்கல், அதாவது ஜனவரி பதினஞ்சுக்கு முன்னாடி இது கூட்டணி உருவாக வாய்ப்பு சார்,
வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்கு சார். அது எங்க தலைமை தான் சொல்ல முடியும், எங்களால கரெக்டா சொல்ல முடியாது.
பேச்சுவார்த்தை நடந்துருக்கு.
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கு, அதனால வந்து தலைமை கண்டிப்பா சொல்லுவாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். அடுத்துப்பட்ட மக்கள், நீங்க வந்து தமிழ்நாடு அளவு இந்தியா ஃபுல்லா போயிருப்பாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல நீங்க வந்து இப்போ சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை எடுத்துங்க, வெளியில போகும்போது மக்கள் மனசுல இருந்து ஒரு பிஜேபி எப்படி ஒரு
சார், நீங்களே நீங்க நீங்களும் ஒரு பத்திரிகையாளரா தமிழகம் முழுவா சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. நான் பதவியேற்ற பிறகு நாங்களே வந்து தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும், உங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆரம்பிச்சு இங்க கிருஷ்ணகிரியில ஆரம்பிச்சு தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம எங்க மாநில தலைவர் நயினார் அவர்கள் வந்து நயினார் அண்ணன் அவர்கள் வந்து இது தமிழகம் தலை நிமிர அந்த யாத்திரைகளையும் இருக்காங்க. நீங்களே ரெஸ்பான்ஸ் பாக்குறீங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு. அதனால பாஜகவுக்கு ஒரு சதவீதம் கூட கம்மி இல்லாம நிறைய பேர் வந்து இன்னும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாங்களே வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஒரு திருவண்ணாமலையில ஒரு ப்ரோக்ராம் பண்றோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு பேர் எங்களுடைய அயலக அணி சார்பாவே ஒரு இருநூறு பேர் சேர்றாங்க.
அயலகணி சார்பாக.
அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே இருக்காங்க எங்க தலைவர்கள் மூலியமா. இப்போ நயினார் அவர்களா இருக்கட்டும், எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், முருகன்ஜியாக இருக்கட்டும், எங்களுடைய பலமே பாத்தீங்கன்னா நிர்மலா அம்மையார் எங்களுடைய மாநில தேசத்தினுடைய நிதியமைச்சர், அவங்க நம்ம தமிழர்கள். ஜெய்சங்கர் ஐயா அயலக தமிழர் பிரிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர், அவரு ஒரு தமிழர், முருகன்ஜி இருக்காங்க. அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் இனிமேட்டு எலெக்ஷன் டைம்ல இனிமேட்டு அடிக்கடி நம்ம தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க. அவங்க எல்லாம் நிறைய வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. அதனால நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்ப கான்பிடண்டாவும் இருக்கும் பிஜேபியை பத்தி.